بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபி இலக்கியத்தை சார்ந்த கிதாபிலிருந்து உள்ள முக்தாராத் என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். அதன் பாடங்களை வரிசையாக நாம் புரிந்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே அல் முக்தாராத் பாடம் எண்பது, அதாவது எழுபத்தி ஒன்பது பாடங்களை கடந்து எண்பதாவது பாடத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவம் சம்பந்தமான பாடமாக இருக்கிறது. அந்த வரிசையைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கு அல்ஹம்துலில்லா ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா சார்பாக நமக்கு மிக தெளிவான முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நாம் நம்முடைய அரபி புலமையையும் வளர்த்து கொள்ள முடியும், அதேபோல் நம்முடைய தீனுடைய விஷயங்களையும் சரி செய்து கொள்ள முடியும் சரி செய்து கொள்ள முடியும். அது அடிப்படையிலே அல்ஹம்துலில்லா பாடங்கள் நடத்தப்படுகிறது. இது மிகப்பெரிய நன்மைக்குரிய ஒரு சேவையாக, நன்மையையும் அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை மீட்டி தரக்கூடிய மாபெரும் சேவையாக இருக்கிறது. இந்த சேவை, இந்த நன்மைக்குரிய காரியத்திலே நாம் ஒன்று சேருவோம், இந்த நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை துவாக்களின் மூலமாக தாங்கள் தரலாம். மேலும் தங்களுடைய உயர்வு உயர்ந்த கருத்துக்களின் மூலமும் எங்களுக்கு சில வழிகாட்டுதல்களை சொல்லலாம். அதேபோல் அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களை அல்லாஹுவுக்காக வேண்டி நன்கொடைகளாக வழங்குவதன் மூலமும் தாங்கள் இந்த நிறுவனத்திற்கு உதவி செய்யலாம். எனவே எவர்கள் தங்களுடைய நன்கொடைகளை கொடுக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வழங்கி அல்லாஹுடைய அருளை திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயரிய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் நுபுவத்துல் முஹம்மதிய்யத்து வ ஆயாத்துஹா லில் ஹாஃபிதி இப்னி தைமியா. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவமும் அதனுடைய அத்தாட்சிகளும், அதாவது பார்ட் த்ரீ மூன்றாவது பாகத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இதுவரை இரண்டு பாகங்களை இரண்டு பாற்றுகளை முடித்துவிட்டோம். மூன்றாவது பாகத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த மூன்றாவது பாடத்தின் இபாரத்துகளை காண்பதற்கு முன்பாக நாம் இதனுடைய சிறிய ஒரு சுருக்கத்தினை தெரிந்து கொள்வோம். இதிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது ஹஜ்ஜை பற்றி சென்ற பாடத்திலே நாம் பார்த்து கொண்டிருந்தோம். எனவே ஹஜ்ஜுடைய காலம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து ஆரம்பித்து மக்காவிலே ஹஜ்ஜு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. மக்கள் எல்லாம், அரபு கபிலாக்கள் எல்லாம், கோத்திரங்கள் எல்லாம் ஹஜ்ஜுடைய காலங்களிலே ஒன்று சேருவார்கள். அப்படி ஒன்று சேரும் பொழுது அவர்கள் எல்லாம் அங்கு கூடாரம் அடித்து தங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பக்கம் தன்னுடைய தூதுவத்தை எடுத்துக்கொண்டு போவாங்க. போய் அவங்கள போய் என்ன செய்வாங்க, பொறுமையான முறையில் என்ன செய்வாங்க, அவங்கள அழைப்பாங்க. இப்போ அழைக்கும் போது அவங்க சில விஷயங்களை செய்யும் போது அதனுடைய நோவினைகளை அவங்க தாங்கி கொள்வாங்க. பொய்ப்பிக்கிறவங்க பொய்ப்பிப்பாங்க, கல் நெஞ்சோடு நடக்கக்கூடியவங்க கல் நெஞ்சை காட்டுவாங்க. சில நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சாங்க, வாகனத்திலிருந்து கீழே தள்ளிவிட்ட நிகழ்வெல்லாம் அந்த ஹஜ்ஜுடைய காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்தது. இன்னொரு புறம் அபூ ஜஹல் அவர்களை பார்த்து இவருடைய பேச்சை இப்போ நம்பாதீர்கள் என்பதாக சொல்லிக்கொண்டு திரிவான். அதே போன்று புறக்கணிக்கக்கூடியவர்கள் புறக்கணித்தார்கள். குறிப்பாக தாயிஃபுடைய அந்த நிகழ்ச்சியிலே முகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகத்திற்கு நேராக அவங்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தும் வண்ணமாக புறக்கணித்த விஷயத்தை எல்லாம் நாம் பார்க்கிறோம். எது வரைக்கும் சொன்னா எப்படி என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு தடவையும் நபி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மக் மதீனாவாசிகள் என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை ஒன்றுக்கு சேர்ந்தாங்க. மதீனாவாசிகள் யாரு அப்படின்னா அவங்க யூதர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவங்க. அதனால யூதர்கள் வந்து தங்களுடைய தௌராத்துல இஞ்சி இல்லை அந்த தௌராத்தில் உள்ள விஷயங்களை என்ன செய்வாங்க, அவங்களுக்கு அறிவிச்சு கொண்டே இருப்பாங்க. இது போன்று ஒரு நபிக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் என்பதாக யூதர்கள் அறிவிக்கிறத அன்சாரிகள் உள்வாங்கி கொண்டாங்க. அவங்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சு, இந்த நபி வரணும், அவங்க நாம கேட்கணுங்க. அப்ப எப்ப இந்த விஷயத்தை நம்ம அந்த நபி யகூதிகள் மூலமாக நபியினுடைய வருகையும் கேள்விப்பட்டிருந்தாங்க, அவங்களுடைய அந்தஸ்தையும் அறிந்திருந்தார்கள். அப்ப எப்ப இந்த நபி வருவாங்கன்னு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எப்ப என்ன செஞ்சது, அப்ப பத்து வருஷம் ஆச்சு. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக தோன்றி மதீனால மக்கால என்ன செஞ்சாங்க, உழைப்பு செஞ்சு கொண்டிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு பிறகுதான் அந்த அன்சாரிகளுக்கு இந்த விஷயம் செய்தி தெரியுது. உடனே என்ன செய்றாங்க, தெரிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஈமான் கொள்றாங்க, பின்பற்றுறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய வீட்டுக்கு ஊருக்கே அழைத்து கொண்டு செல்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவங்களோட மதீனாவுக்கு போயிடுறாங்க. அது மாதிரி மு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றி இங்கே கஷ்டங்களையும் சிரமங்களையும் குறைஷிகளுடைய அந்த க குஃபார்களுடைய தொல்லைகளிலும் அகப்பட்டு கொண்டவங்களும் நபியோடு என்ன செஞ்சாங்க, கிளம்பி போயிடுறாங்க. அப்போ கிளம்புனதும் சரி, தீனை ஏற்றுக்கொண்டதும் சரி, முஹாஜிர்களும் சரி அன்சாரிகளும் சரி, அவங்க அந்த உலகத்துடைய நோக்கத்துக்காகவோ உலகத்தை அடையிறதுக்காகவோ ஆகலாம். ஆனால் ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். சரி, அப்போ அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, அவங்க சிலவங்க வெளியில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் பின்பு என்ன செஞ்சாங்க, நாளாக ஆக இஸ்லாத்துடைய அந்த இஸ்லாத்தினால் அதனுடைய சட்டங்களால் நபியினுடைய அந்த அஹ்லாக்கால் கவரப்பட்டு முழுமையாயிட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு ஜிஹாதுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அப்போ ஜிஹாதுடைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் எல்லா நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மை, நீதி, வாக்குறுதிக்கு முழுமையான முறையில் நிறைவேற்றுதல், இதுல முழுக்க முழுக்க சரியாக இருந்தாங்க. அதே போல எந்த பொய்யும் நபிட்டிருந்து வந்தது கிடையாது. யாருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அநீதிங்கிறத செஞ்சது கிடையாது. நம்ம யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏமாத்துனதும் கிடையாது. மாறாக மக்கள்ல மிக உண்மையாளர், நீதவான், அதே போல ஒப்பந்தங்களை வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய எல்லா நிலையிலையும், போர்க்காலமா இருந்தாலும் சரி, சமாதானத்துடைய காலமா இருந்தாலும் சரி, பயத்துடைய நிலையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நிம்மதியான நேரமா இருந்தாலும் சரி, ஏழ்மையில இருந்தாலும் சரி, அல்லது சீமாந்தனத்துல இருந்தாலும் சரி, குறைவாக கூட்டம் குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, இதுல என்ன செய்வாங்க, கரெக்டா சரியான முறையில நிறைவேற்றக்கூடியவங்க நபி இருந்தாங்க. சரி, அப்போ போர்கள்லாம் நடக்கும்போது சில நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெறுவாங்க, சில நேரம் காஃபிர்கள் விரோதிகள் வெற்றி பெறுவாங்க. இது வழக்கமாக நடந்து கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் எல்லா நிலையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய அந்த இடத்தை பற்றி பிடித்து கொண்டார்கள். ஒருபோதும் அதை என்ன செய்யல, மாறு செய்யல. சரி, அப்போ இப்படியே என்ன செய்யுது, அந்த தாவத்தை என்ன செய்யுது, முழு மக்கா அந்த மதினால முழு அரபுகள்கிட்டையும் பரவ ஆரம்பிக்குது. இப்போ எப்படிப்பட்ட இடத்துல பரவுதுன்னு சொன்னா, சிலை வணக்கங்களை கொண்டு நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பூமி, அதே மாதிரி ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே முழுமையாக நம்பக்கூடிய பூமி, அது மட்டும் இல்லாம படைப்பினங்களை வந்து வழிபடுறதுக்காக வேண்டி படைத்தவனை நிராகரிக்கக்கூடிய பூமி, அதே போல யாரை கொல்லக்கூடாதோ அப்படிப்பட்டவங்களை அநியாயமாக அப்பாவிகளை கொல்லு கொன்று ரத்தம் ஓட்டக்கூடிய பூமி, அது மட்டும் இல்லாம உறவினர்களை துண்டிச்சு வாழ்றது, மறுமைனா என்னன்னு தெரியாது, நாளைக்கு மீறுமிடம்னா என்னன்னு தெரியாது, இதெல்லாம் தெரியாம வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்படி இருந்தவங்க எப்படி ஆயிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகைக்கு பிறகு பூமியிலேயே மிக அறிந்தவங்களாக ஆயிட்டாங்க. அதே மாதிரி சரியான மார்க்கத்தை வழியை தேர்ந்தெடுத்தவர்களாக மிக நீதமானவர்களாக ஆயிட்டாங்க. மேலும் அவங்க சிறந்தவர்களாக ஆயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் இவங்களை பார்த்துட்டு சொல்லுவாங்க, அதாவது ஷாம்லேருந்து வந்திருக்கும் போது சொன்னாங்க, அதாவது மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றினார்கள் அல்லவா, அவர்களை அவர்களோடு இருந்தார் அல்லவா ஹவாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்கள், அவர்களை விட இவர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லும் அளவிற்கு சஹாபாக்களுடைய வாழ்க்கை மிக உயர்ந்ததாக புனிதமானதாக மாறியது.
இப்போ அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொண்டவங்களா ஆயிட்டாங்க. இது விஷயங்களை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த நம்ம இபாரத்துகளில் பார்க்க போகிறோம். வாருங்கள், இப்பொழுது இபாரத்துகளை பார்ப்போம், அர்த்தங்களை புரிந்து கொள்வோம். அல்லாஹு தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وكانت مكة يحجها العرب من عهد إبراهيم إبراهيم عليه السلام. மக்கா ஆகியிருந்தது யஹஜ்ஜுஹல் அரபு, அரபு மக்கள் அரபிகள் அதிலே அதை ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மின் அஹதி இப்ராஹீம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து. ஃபதஜ்தமிஉ ஃபில் மௌசிமி கபாயிலுல் அரபி, இன்னும் ஹஜ்ஜுடைய அந்த காலங்களிலே ஒன்று சேருவார்கள் அரபு கோத்திரங்கள், அரபு கோத்திரத்தார்கள் அதிலே ஒன்று சேருவார்கள். ஃபயஹ்ருஜு இலைஹிம், அந்த கோத்திரங்களின் பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறுவார்கள். யுபல்லிகுஹுமுர் ரிசாலத, அவர்களுடைய தூதுத்துவத்தை அவர்களுக்கு எத்தி வைப்பார்கள். வயதுஊஹும் இலல்லாஹி, இன்னும் அவர்களை அந்த அரபு மக்களை அழைப்பார்கள் அல்லாஹின் பக்கம். சாபிரன், பொறுமையாளர்களாக, பொறுமையோடு. அலா மா யல்காஹு மின் தக்தீபில் முகத்திபி, பொய்ப்பிக்கக்கூடியவனின் பொய்ப்பித்தலிலிருந்து எந்த ஒன்றை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கின்றார்களோ அதன் மீது பொறுமை கொண்டவர்களாக. வ ஜஃபாஇல் ஜாஃபி, இன்னும் வந்து என்னது க கடுமையாக நடக்கக்கூடியவனுடைய அந்த கடுமையிலிருந்தும், வ இஅராலில் முஅரிலி, புறக்கணிக்கக்கூடியவனின் புற புறக்கணிப்பிலிருந்தும் எதை சந்திக்கின்றார்களோ அதன் மீது பொறுமையானவர்களாக அவர்களை அழைப்பார்கள். இலா அன் இஜ்தமஅ பி அஹ்லி யஸ்ரிப வகானு ஜீரான் யஹூத், எதுவரை என்றால் அதாவது யஸ்ரிப் வாசிகள் ஒன்று சேரும் வரை அவர்கள் வக்கான் வந்து யஸ்ரிப் வாசிகள் ஆகியிருந்தார்கள். யகூதிகளுடைய ஜீரானல் யகூதுனா யகூதிகளுடைய பக்கத்து அண்டை வீட்டுக்காரர்களாக ஆகியிருந்தார்கள். கது சமிஉ அஹ்பாரஹு மின்ஹும், திட்டமாக அந்த யஸ்ரிப் வாசிகள் கேட்டிருந்தார்கள். அஹ்பாரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்திகளை மின்ஹும் அந்த யகூதிகளிடமிருந்து. வஅரஃபூஹு, இன்னும் அவர்களை அறிந்திருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஃபலம்மா தஆஹும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யஸ்ரிபாசிகளை அழைத்த பொழுது அலிமு அறிந்து கொள்ள கொண்டார்கள். யஸ்ரிபாசிகள் அறிந்து கொண்டார்கள் அன்னஹுல் நபியுல் முன்தலர், நிச்சயமாக அவர்கள்தான் யாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எதிர்பார்க்கப்பட்ட நபியாக இருக்கிறார். அல்லது எப்படிப்பட்ட நபி, துஹ்பிருஹும் பிஹில் யஹூத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு யஸ்ரிபாசிகளுக்கு யூதர்கள் அறிவித்தார்களே அந்த எதிர்பார்க்கப்பட்ட நபியாக இருக்கிறார். வகானு கத் சமிஉ மின் அஹ்பாரிஹி மா அரஃபு பிஹி மகானத்தஹு, இன்னும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். சமிஉ அதாவது திட்டமாக கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மின் அஹ்பாரிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்திகளிலிருந்து மா அரஃபு பிஹி அதாவது எதை கொண்டு அவர்கள் எந்த ஒன்றை கேட்டார்களோ அதை கொண்டு, அதன் மூலமாக அதை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை அறிந்தவர்களாக கேள்விப்பட்டவர்களாக இருந்தார்கள். இன்ன அம்ரஹு கான கதின் தஷர, நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயமாகிறது திட்டமாக பரவிவிட்டது. வலஹர இன்னும் வெளியாகிவிட்டது. ஃபி பில்இ அஷரத்தி சனத்தின் பத்து வருட சொச்சம் அளவிலே அது வெளியாகிவிட்டது. ஆமனு பிஹி அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு. வ தாபஊஹு அலா ஹிஜ்ரத்திஹி இன்னும் நபியை பின்பற்றினார்கள். அலா ஹிஜ்ரத்திஹி அவர்களுடைய ஹிஜ்ரத்தின் மீது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்னா என்ன அப்படின்னா ஹிஜ்ரத் என்பது மக்காவிலிருந்து மதினாவை நோக்கி செல்வதற்கு ஹிஜ்ரத் என்பதாக சொல்லப்படும். அதாவது துறந்து செல்வது, அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல் செல்றது. ஏன்னா இது வந்து முன்னாடி இதுக்கு முன்னாடி ஹபஷாவை நோக்கி மக்காவிலிருந்து சென்றார்கள், அதுவும் ஹிஜ்ரத் தான் சொல்லுவாங்க. இப்பவுமே என்னது மக்காவிலிருந்து மதினாவை நோக்கி செல்றதுக்கும் ஹிஜ்ரத் என்பதாக தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க என்னது லா ஹிஜ்ரத் பாதல் ஃபத்ஹி, ஃபத்தே மக்காவுக்கு பிறகு ஹிஜ்ரத் என்பது இல்லை என்பதாக சொல்லிட்டாங்க. அப்போ இது மக்காவிலிருந்து மதினாவின் பக்கம் செல்றது சொல்றது. வ ஹிஜ்ரத்தி அஸ்ஹாபிஹி இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழருடைய ஹிஜ்ரத்தின் மீதும் பின்பற்றினார்கள். இலா பலதிஹிம் அவர்களுடைய ஊரின் பக்கம். வ அலல் ஜிஹாதி மாஹு இன்னும் அவர்களோடு போர் புரிவதன் மீதும் அவர்களை பின்பற்றினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினாங்க. ஃபஹாஜர ஹுவ வமன் தபியா வமன் இத்தபாஹு இலல் மதீனத்தி இன்னும் ஹிஜ்ரத் செஞ்சார். எனவே ஹிஜ்ரத் செஞ்சார்கள் ஹுவ அவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வமன் இத்தபாஹு யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினார்களோ இலல் மதீனத்தி மதீனான் பக்கம் ஹிஜ்ரத் செஞ்சார்கள். வபிஹா அதை கொண்டே அவ்வாறு ஹிஜ்ரத் செய்வதை கொண்டே அல் முஹாஜிரூன் அவர்கள் முஹாஜிர்கள் என்பதாக பெயர் சொல்லப்பட்டார்கள். அவர்கள் முஹாஜிர் என்றால் யாரெல்லாம் மக்காவிலிருந்து மக் மதீனாவை நோக்கி சென்றார்களோ ஹிஜ்ரத் செய்து அவர்களுக்கு முஹாஜிர்கள் என்பதாக சொல்லப்படும். அப்போ அங்கு சென்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து உபகார உபகாரம் செய்தார்களே அவர்களுக்கு அன்சார் என்பதாக சொல்லப்படும், உதவியாளர்கள். வல் அன்சார் அதாவது பிஹல் முஹாஜிருன் வல் அன்சாரு. எனவே அதை கொண்டுதான் முஹாஜிர் அன்சார் என்று பெயர் பெற்றது. லைச ஃபீஹிம் மன் ஆமன பி ரகபத்தின் துனியவியத்தின் அவர்களிலே அந்த கூட்டத்தார்களிலே ஆகியிருக்கவில்லை யார் ஈமான் கொண்டார்களோ பி ரகபத்தின் துனியவித்தினால் உலகத்தினுடைய ஆர்வத்தை கொண்டு உலகத்துடைய ஆதாயத்தை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக எவரும் இல்லை. வலா பி ரஹபத்தின் அச்சமூட்டியதை கொண்டு அதாவது அச்சமூட்டுவதை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக யாரும் இல்லை பயந்த வண்ணமாக. இல்லா கலீலம் மினல் அன்சார் அன்சாரிகளிலிருந்து ஒரு சிலரை தவிர ஒரு குறி குறைந்த அளவே தவிர. அஸ்லமு ஃபில் லாஹிரி அவர்கள் வெளிப்படையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சும்ம ஹசுன இஸ்லாமி சும்ம ஹசுன இஸ்லாமு பாலிஹிம் பின்பு அவர்கள் சிலருடைய இஸ்லாம் அழகானதாக ஆகிவிட்டது. சும்ம உதின லஹு ஃபில் ஜிஹாதி பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஃபில் ஜிஹாதி போர் செய்யக்கூடிய விஷயத்திலே. சும்ம உமிர பிஹி பின்பு அதை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவப்பட்டார்கள். வலம் யஸல் காயிமன் அதாவது போர் செய்ய ஜிஹாதை கொண்டு ஏவப்பட்டார்கள். வலம் யஸல் காயிமன் பி அம்ரில்லாஹி அல்லாஹுடைய கட்டளை கொண்டு நின்றவர்களாக அவர்கள் நிலை நீங்காமல் இருந்தார்கள். அலா அக்மலி தரீக்கத்தின் பாதையிலே மிக முழுமையான பாதையின் மீது, வஅத்தம்மிஹா இன்னும் அதில் பரிபூர்ணமான பாதையின் மீது, மின சிதுக்கி உண்மையின் உண்மையை கொண்டும் உண்மையிலிருந்தும், வல் அதுலி நீதத்திலிருந்தும், வல் அஃபாய் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதன் மூலமும் நிறைவேற்றும் மூலமாக அதிலே உறுதியான முறையில் இருந்து கொண்டிருந்தார்கள். லா யுஹ்ஃபது லஹு கித்பத்துன் வாஹிதத்துன் அவர்களுக்காக வேண்டி எனது கொண்டு வரப்படாது, எந்தவித விஷயமும் எழுதப்படாது. கிதுபத்துன் அதாவது பாதுகாக்கப்படாது, எந்த இதுவுமே அதில் இல்லை, ஏட்டில் பதியலை, ஒரு பொய்யும் பதியப்படாது. வலா துல்முன் லிஅஹதின் யாருக்கும் ஒருவருக்கும் அநியாயம் செய்ததாகவும் அதிலே பதியப்படாது. வலா கதருன் இன்னும் யாரும் ஏமாற்றியதும் கிடையாது. பி அஹதின் எவரை கொண்டும் ஏமாற்றியது கிடையாது. பல் கான அஸ்தகன் நாசி மாறாக அவர்கள் மக்களில் உண்மையான மிகவும் உண்மையாளர்களாக இருந்தார்கள். ஆதலகும் அவர்களில் நீதமானவர்களாக, வஅஃபாஹும் பில் அஹதி ஒப்பந்தங்களை கொண்டு பரிபூர்ணப்படுத்தக்கூடியவர்களாக, மா இஹ்திலாஃபில் அஹ்வாலி அலைஹி அவர்கள் மீது நிலைகள் மாறுபட்டு வருவதுடனும் இவைகளை சரியான முறையில் செய்து வந்தார்கள். மின் ஹர்பின் போரின் மூலம் ஏற்பட்டாலும் சரி நிலை, வசலிமின் எனுமெனது போர் இல்லாத சமாதான நிலையாக இருந்தாலும் சரி, அம்னின் நிம்மதியான நிலையாக இருந்தாலும் சரி, வ ஹவுஃபின் இன்னும் பயத்துடைய நிலையாக இருந்தாலும் சரி, வ கினன் இன்னும் வந்து பணக்கார நிலையாக இருந்தாலும் சரி, வ ஃபக்ரின் இன்னும் வந்து ஏழ்மை நிலையாக இருந்தாலும் சரி, வ கில்லத்தின் இன்னும் குறைவானவர்களாக இருந்தாலும் சரி, வ கஸ்ரத்தின் அதிகமானவர்களாக இருந்தாலும் சரி, அல லுஹூரி அல்லல் அதுவி தாரத்தன் வ லுஹூரில் அதுவி அலைஹி தாரத்தன். அப்போ அவர்கள் அதாவது விரோதியினுடைய மிகைப்பு என்பது விரோதியின் மீது மிகைப்பு அவர்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகைப்பு என்பது சில நேரமாக இருக்கும். வ லுஹூரில் அதுவி விரோதியின் மிகைப்பு என்பது அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தாரத்தன் சில நேரம் இருக்கும். வஹுவ அலா தாலிக குல்லிஹி அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒவ்வொரு நிலையின் மீதும் முலாசிமுன் அவசியமாக்கி கொண்டவர்களாக இருந்தார்கள். லி அக்மலி துருக்கி பாதையிலே மிகவும் பரிபூர்ணமானதை, வ அத்தம்மிஹா இன்னும் முழுமையானதை, இன்னும் அதிலே முழுமையானதை. ஹத்தா லஹரத்தி தாவத்து ஃபி ஜமீ அர்லில் அரபி ஹத்தா எதுவரை என்றால் லஹரத்தி தாவத்து இஸ்லாமிய அழைப்பு என்பது வெளியானது வெளிப்பட்டது. ஃபி ஜமீ அர்லில் அரபினா அரபு பூமியினுடைய எல்லா பகுதியிலேயும் வெளியாகிவிட்டது. அல்லத்தி எப்படிப்பட்ட பூமி, கானத் மம்லுஅத்தன் இந்த இபாதத்தில் அவுசானி சிலை வணக்க சிலைகளுடைய வணக்கங்களிலிருந்து நிரப்பப்பட்டதாக இருந்த அந்த பூமியிலே. ஒமின் அஹ்பாரில் குஹானி ஜோதிடர்களுடைய காயினுக்கு முன்ன குஹான் ஜோதிடர்களுடைய செய்தி செய்திகளிலிருந்து நிரப்பப்பட்டதாக இருந்தது அந்த பூமியிலே. வத்தாத்துல் மஹ்லூக்கி வத்தாத்தில் மஹ்லூக்கி ஃபில் குஃப்ரி பில் ஹாலிகி, இன்னும் படைப்பினங்களில் வழிபடுதல் என்பது குஃப்ருடைய விஷயம், நிராகரிப்பின் விஷயத்துல பில் ஹாலிகி படைத்தவனை கொண்டு நிராகரிக்கக்கூடிய விஷயத்துல படைப்பினங்களை வழிபடுவது என்பது ஆகியிருந்த அந்த பூமியிலே. வசஃபகி திமாஇ அல் முஹர்ரமதி, அதாவது ஹராமாக்கப்பட்ட இரத்தங்களை ஓட்டக்கூடிய விஷயத்திலே ஓட்டக்கூடிய விஷயங்களின் மூலமாக நிரப்பப்பட்டிருந்த அந்த பூமியிலே. வ கத்தியாத்தில் அர்ஹாமி, உறவு முறைகளை துண்டிக்கக்கூடிய துண்டிப்பதிலே மூழ்கியிருந்த அந்த பூமியிலே. லா யாரிஃபூன ஆஹிரத்தன் வலா மஆதன், அவர்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள். ஆகிரத்தின் மறுமையும் வலா மஆதன், நான் மீளும் இடத்தையும் அறியாதவர்களாக இருந்தார்கள். சாரு அலம அஹ்லில் அர்லி, பூமியில் வசிப்பவர்களிலேயே மிகவும் அறிந்தவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். வ அதியனஹும், அவர்களில் மிகவும் தீனுடையவர்களாக, மார்க்கம் பேணுதலுடையவர்களாக. வ ஆதலஹும், இன்னும் அந்த பூமியில் வசிப்பவர்களில் மிகவும் நீதமானவர்களாக. வ அஃதலஹும், இன்னும் அவர்களில் பூமியில் வசிப்பவர்கள் மிகவும் சிறந்தவர்களாக மாறிவிட்டார்கள். ஹத்தா எதுவரை என்றால் அண்ணன் நசாரா, நிச்சயமா நசாராக்கள் லம்மா ரஅவுஹும் அவர்களை பார்த்த பொழுது, அந்த அன்சாரிகளை அந்த சஹாபாக்களை பார்த்த பொழுது, ஹீன கதிமு ஷாம, ஷாமிலிருந்து வரும் நேரத்திலே காலு சுனா மாக்கானல்லதீன சஹிபுல் மசீஹ, மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோழமை கொண்டவர்கள் ஆகியிருக்கவில்லை. பி அஃதல, மிகச் சிறந்தவர்களாக, மின் ஹாவுலாய், இவர்களை விட மிகச் சிறந்தவர்களாக ஆகியிருக்கவில்லை. அப்போ அவர்களை விட, அந்த ஹவாரியன்களை விட சஹாபாக்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக இவர்கள் சொன்னார்கள். அவர்கள் தான் உன்ன சிறந்தவர்கள் என்பதையும் ஒத்துக்கொண்டார்கள். وهذه آثار علمهم وعملهم في الأرض وآثار غيرهم. இது இவைகள் இருக்கிறதே மேல் சொன்ன விஷயங்கள், இது அவங்களுடைய இல்மினுடைய, அவர்களுடைய சஹாபாக்களுடைய இல்மினுடைய அடிச்சுவடுகளாக இருக்கிறது. இன்னும் அவருடைய அமல்களுடைய அடிச்சுவடாக இருக்கு ஃபில் அர்தி, பூமியிலே. ஆசாரு கைரிஹிம், அவர்கள் அல்லாதவுடைய அடிச்சுவடுகளும் இருக்கின்றது. யஅரிஃபுல் உகலாஉ ஃபர்க மா பைன அம்ரைன், யாரி அறிவார்கள், அல்ல ஆக்கிலுக்கு பண்ணுவ உக்கலா அறிவாளிகள் அறிவார்கள், ஃபர்க வித்தியாசத்தை மா பைன அம்ரைன் இரு விஷயங்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வார்கள். வஹு அதனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா லுஹூரி அம்ரிஹி அவர்களுடைய விஷயம் வெளியாவதுடன் வத்தாஅத்தில் ஹல்கி லஹு இன்னும் படைப்பினங்கள் வழிபடுவது அவர்களுக்கு, வ தக்தீமிஹிம் லஹு இன்னும் அவர்களை முற்படுத்துவது, லஹு அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தக்தீமிஹிம் அவர்களுடைய முற்படுத்துதல், யாரு சஹாபாக்களுடைய முற்படுத்துதல், லஹு யாருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அலல் அன்ஃபுசி தங்களுடைய உயிர்களின் மீது, வல் அம்வாலி தங்களுடைய பொருட்களின் மீது, என்னது தங்களுடைய பொருளை விட தன்னுடைய உயிரின் மீது யார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்னது முற்படுத்துதல், இது அவங்க செய்யற செயல். மாத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யுஹல்லிஃப் திர்ஹமன் வலா தீனாரன். அப்ப இவங்க தங்களுடைய எல்லா வழிபாட்டையும் என்னது வழிபட தயாரா இருக்கிறாங்க, எல்லா பொருளையும் உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்படி இருந்து கூட மாத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். வலம் யுஹல்லிஃப் அவர்கள் தனக்கு பின்னால் ஆக்கி வைக்கவில்லை, திர்ஹமன் ஒரு திருகத்தையோ, வலா தீனாரன் எந்த தீனாரையோ விட்டு செல்லவும். இப்படி இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து அடிச்சு அடிச்சு பெரிய சொத்தை சேர்த்து வைக்கல, மாறாக எந்த திருகமும் கிடையாது, எந்த தீனாரும் கிடையாது. வலா ஷாத்தன் எந்த வித ஆட்டையும் விட்டு செல்லவில்லை, வலா பைரன் எந்த ஒட்டகத்தையும் விட்டு செல்லவில்லை. இல்லா பகலதஹு அவர்களுடைய கோவேரி கழுதையை தவிர, வ சிலாஹு அவர்களுடைய ஆயுதத்தை தவிர, வ திரஅஹு அவருடைய உருக்குச்சட்டையை தவிர, மர்ஹூனத்துன் மர்ஹூனத்தன் ஐந்த யஹூதியின் அலா சலாசீன வஸ்கன் மின் ஷஈரின் இப்தாஆஹா லி அஹ்லிஹி. அதாவது மர்ஹூனத்தில் அது அடமானம் வைக்கப்பட்ட நிலையை தவிர என்ன இந்த யஹூதியின் யஹூதியர் இடத்துல ஒரு யஹூதி இடத்துல எதன் மீது அலா சலாசீன வசக்கன் முப்பது வஸ்கின், அதாவது முப்பது வசக்குன்னா அறுபது சா சொல்லுவாங்க, அதாவது அறுபது பக்கா அறுபது சா என்பதாக வரும். அப்போ அறுபது சாவிற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அந்த இதை அடமானம் வைத்திருந்தார்கள். அறுபது சாவுக்கு சமமாக இருக்குது. அப்போ அறுபது சா என்று எடுத்துக்கிட்டா ஒரு சா என்பது ரெண்டு கிலோ நாற்பது கிராம் உள்ளடங்கும். அப்போ அறுபது சா என்பது சொல்லும்போது அப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ நானூறு கிராம், அதாவது அறுபது சாக்கு வந்து ரெண்டு கிலோ அடிப்படையில் நூற்றி இருபது ஆச்சு. அப்போ நாற்பது கிராம் அறுபதால் பெருக்கணும்னு சொன்னால் ரெண்டு கிலோ நானூறு கிராம் வருது. அப்போ நூற்றி இருபது ப்ளஸ் ரெண்டு கிலோ நானூறு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ நானூறு கிராம் என்ன செஞ்சாங்க, அந்த அளவுக்கு எனது யகூதிட்ட வச்சிருந்தாங்க. மின் ஷைரின் கோதுமை, தொலி கோதுமையிலிருந்து முப்பது சாய முப்பது வஸ்க் அதாவது அறுபது சாவிற்காக வேண்டி அவர்கள் அடமானம் வைத்திருந்தார்கள். இப்தா அதை நபிஸ்லாஸ்லம் அவர்கள் அந்த அடமா அதை இது வாங்கினார்கள். அஹ்லி தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி அந்த பொருட்களை என்ன செஞ்சாங்க, அந்த வஸ்க் அந்த தொலி கோதுமை வாங்கி கொடுத்தாங்க. வக்கா நபி எதிஹி அக்காருன் அவருடைய கையில இக்காருன் அதாவது அக்காருன்னு என்னது நிலம் இருந்தது. நபிஸ்லாஸ்லுடைய கையில நிலம் என்பது இருந்துச்சு, அதாவது லைஆத் என்பதாக சொல்லுவாங்க. அக்கார் அவங்களுடைய நிலம் என்னது இருந்துச்சு பூமியில. அப்போ யுன்ஃபிகு மின்ஹு அதிலிருந்து செலவழித்தார்கள். அலா அஹ்லி அவங்களுடைய குடும்பத்தார் மீது அதை செலவழிச்சாங்க. வல் பாக்கி மீதி உள்ளது யுஸ்ரிஃபுஹு ஃபி மசாலிஹில் முஸ்லிமீன் முஸ்லிம்களுடைய நலவுகளுக்காக சீர்திருத்தத்திலே அது செலவழித்தார்கள், அதை செலவழித்தார்கள். ஹுக்கிம இன்னும் அது தீர்ப்பளிக்கப்பட்டது பி அன்னஹு லா யுஅர்ரஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அந்த அந்த இகார் அந்த நிலம் இருக்கிறதே வாரிசாக்கப்பட மாட்டாது. வலா யஅஹுது வரசத்துஹு ஷைஅம் மின் தாலிக்க இன்னும் எடுக்க மாட்டார்கள். வரசத்து ஹுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசுதாரர்கள் ஷையன் எந்த வஸ்துவை மின் தாலிக்க அதிலிருந்து அவங்களுடைய மகள் எதையும் எடுக்க முடியாது. ஒவ்வொரு ஃபி குல்லி வக்தின் இது அது ஒவ்வொரு நிலை நேரத்திலேயும் எல்ஹர் அலா எதைஹி மின் அஜாயிபில் ஆயாத்தி வ ஃபுனூனில் கராமாத்தி மா யதூலு வஸ்ஃபுஹு அவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் அந்தந்த நேரத்திலே வெளியாகக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய கைகளின் மீது மின் அஜாயிபில் ஆயாத்தி அதாவது அத்தாட்சிகளுடைய அந்த அற்புதங்களில் இருந்தும் ஃபுனூனில் கராமாத்தி அந்த அற்புதங்களுடைய அந்த கலைகளிலே கலைகளிலிருந்து ஒன்றும் அவருடைய அவருடைய கைகளின் மீது அந்தந்த நேரத்திலே வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. மாயத்தூலு வஸ்புஹு அதை எடுத்து சொல்லி விளக்கினால் மாயத்தூலு நேரம் என்பது நீளமாகிவிடுமே. அதாவது மாயத்தூள் எதை கொண்டு நீளமும் வஸ்புஹு அதனுடைய வஸ்வதை விளக்கு வில வில விளக்குதல் என்பது நீளுமே. அப்படிப்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய கையிலே அடங்கியிருந்துச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அவங்கள பின்பற்றக்கூடியவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் மத்தியில் உள்ள பெரிய ஒரு வித்தியாசம் இதுதான். அதே மாதிரி நபி பெரிய நபியா இருந்தாங்க, எல்லாம் கொடுக்க தயாரா இருந்தாங்க. ஆனா விட்டுட்டு போகும்போது ஒண்ணுமே கிடையாது, சாதாவான நிலை தான் அந்த உலகத்தை விட்டு போனாங்க. இதான் நபித்துவத்தினுடைய அடையாளங்கள்லேருந்து உள்ளதாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை உணரச் செய்வானாக, அவருடைய வழியை பின்பற்றி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய தௌஃபீக் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.